அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் mango ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, மாங்காய் வந்து க்ளீனாக வந்து கழுவிட்டுங்க. அந்த தோலெல்லாம் க்ளீனாக நீக்கிடலாம். நீக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு பீஸ் சைஸ் வேணுமோ கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு சர்க்கரை போட்டு ஒரு 2 நாளைக்கு ஊற வச்சு வெயிலில் நல்லா காய வைக்க போகிறோம் சன்லைட்டில். இந்த உலர் மாங்காய் தான் செய்ய போகிறோங்க. இந்த மாங்காய் வந்து எதுவுமே செஞ்சு வச்சு என்ன எப்படின்னா, அது மாங்காய் இல்லாதப்போ, இப்போ வந்து மாங்காய் சீசன் இருக்குது, நம்ம இதை செய்கிறோம். அதே நம்ம மாங்காய் சீசன் உள்ள போது நம்ம ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்துருக்கோம். புளிப்பு தன்மை இதில் கரெக்டாக இருக்கும். செஞ்சு காய வச்சு வச்சு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம மற்ற டைம் சாப்பிடும்போது அப்போ மாங்காய் சாப்பிட்ற டேஸ்ட் அப்பப்போ கிடைக்கும். இப்போ நம்ம தோலை நீக்கிடலாம். தோலை எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம மாங்காய் நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவிட்டு நம்ம பீஸ் கட் பண்ணிடலாம். இப்போ இதை நமக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணும் நீட் வாட்டத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது அப்புறம் நல்லா பீஸ் கட் பண்ணியாச்சு, பெரிய பீஸ் கட் பண்ணியாச்சு. இதை பீஸ் பீஸாக நீட் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதெல்லாம் க்ளீனாக கட் பண்ணிடலாங்க. பாருங்கள், mango வந்து நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டு பீஸ் கட் பண்ணிடலாம். நீங்கள் இதில் நீங்கள் வந்து என்ன சின்னதாக பாயாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ. நான் இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டே ரெண்டு மாங்காய் வச்சு செஞ்சு காட்டுறேன் எப்படி செய்யணுன்றதை. நீங்கள் வந்து மாங்காய் சீசனில் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்போது அதிகமாக கூட நீங்கள் வந்து செஞ்சு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ நினச்ச நேரம்லாம் மாங்காய் சாப்பிட்லாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அதை செஞ்சு காமின்றதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு மாங்காய் வச்சு செய்கிறேன். நீங்கள் அதிகமாகவே மாங்காய் போட்டு நல்லா செஞ்சு க்ளீனாக வந்து எப்படி செய்யற செஞ்சு ஸ்டாக் பண்ணி வச்சுங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வேக வச்சிடலாங்க. பாருங்க, தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் அதில் போட்டுடலாங்க. இது எவ்வளோ நேரம் வேகணும்னு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷம் க்ளீனாக வெந்துருங்க. 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா க்ளீனாக வெந்துடும். நல்லா போட்டு க்ளீனாக கழுவி விட்ருங்க. அப்படியே நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் க்ளீனாக வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம சர்க்கரை ஒரு 2 நாள் க்ளீனாக ஊற வச்சிடலாம். அப்புறம் 3 நிமிஷம் வெந்துருச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. இது வந்து பதம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், வயசாக க்ளீனாக அமுங்குது பாருங்கள், க்ளீனாக வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வடிதட்டில் வடிகட்டிடலாம். இதை வடிதட்டு இருக்குது, இதில் வந்து நம்ம க்ளீனாக வடிகட்டிடலாம். வடிகட்டு லைட்டாக ரொம்ப சூடு அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டுங்க. அதாவது நம்ம கை வந்து சூடு தாங்குற அளவுக்கு பதம் இருந்தால் போதும். அந்த டைமில் நம்ம சர்க்கரை போட்டு க்ளீனாக கலந்து வச்சிடலாம்.
அந்த வடியில் திரும்ப தண்ணியெலாம் க்ளீனாக எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த சட்டிக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு பாருங்கள், இது பார்த்திங்கன்னா சர்க்கரை ஒரு கப் எடுத்துருங்க. இந்த ஒரு கப் போட்டு நல்லா குழி குழி விட்டலாம். கையாலேயோ கரண்டியாலோ திருப்பி போனால் மாங்காய் உடஞ்சிரும். இந்த மண்பானையில் போட்டு க்ளீனாக அப்பப்போ ஒரு 2 நாளைக்கு க்ளீனாக போட்டு க்ளீனாக குழி குழி 2 டைம், ஒரு நாளைக்கு 2 டைம், இப்போ 2 நாளைக்கு ஒரு 4 டைம் குழி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெயிலில் காய வைக்கலாங்க. வந்து லைட்டாக சூடு இருக்குங்க, கை சூடு தாங்குற அளவுக்கு இருக்குது. போட்டாச்சுங்க இதில். அது பார்த்திங்கன்னா சர்க்கரை ஒரு கப் போட்டலாங்க. போட்டு அப்படி நல்லா குழி விட்டுலாங்க. கரண்டி அளவு கையால் திருப்பி போனால் மாங்காய் உடஞ்சிரும். நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா இது அப்படியே க்ளீனாக சர்க்கரை கரைஞ்சிருங்க. நல்லா சர்க்கரை ஊறும், அதே போல் சர்க்கரையும் கரைஞ்சிரும். 2 நாளைக்கு அப்படியே க்ளீனாக ஊறும். க்ளீனாக மூடி வச்சிடலாம். இதை வந்து இப்போ நல்லா குளிக்காச்சு. இப்போது அப்படியே ஊட்டுங்க. ஒரு 2 நாளைக்கு ஊறணும். 2 நாளைக்கு வந்து இப்போது ஒரு நாளைக்கு 2 டைம் குளிக்க விட்டுடலாம். அதே 2 நாளைக்கு 4 டைம் க்ளீனாக குளிக்க விட்டுடலாம். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்படியே இருக்கட்டும். சர்க்கரை வந்து தானாகவே க்ளீனாக கரைஞ்சிடும். நல்லா க்ளீனாக கரைஞ்சிடும். 2 நாள் ஊறினா போதும். அதுக்கப்புறம் வெயில் எடுத்து க்ளீனாக காய வச்சு எப்படி என்ன பண்ணுறது காமிக்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ எந்தாலும் தண்ணி விட்டுருக்கு பாருங்க. மாங்காய் நல்லா க்ளீனாக தண்ணி விட்டுருக்கு. அதே போல் வந்து நல்லா குலுக்கி விட்ருங்க. இது வந்து இன்னும் ஒரு நாள் நல்லா ஊட்டுங்க. ஊறுனதுக்கப்புறம் நம்ம வெயில் எடுத்து காய வச்சிடலாம். ஓகேங்களா? மறுபடியும் அப்படியே க்ளீனாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிலில் காய வச்சிடலாம். இப்போ 2 நாள் வந்து மாங்காய் நல்லா க்ளீனாக ஊறிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து அப்படியே க்ளீனாக வெயிலில் காய வச்சிடலாம். வந்து வெயில் அதிகமாகவே காயுதுங்க. சும்மா ஒரு நாள் காய்ஞ்சா கூட போதுமாக தான் இருக்கும். க்ளீனாக உடையாத அளவுக்கு நம்ம க்ளீனாக வந்து காய வச்சு எடுத்துடலாம். இப்போ வெயிலில் வச்சாச்சு. சூப்பராக காய வச்சு எடுத்துடலாங்க. காஞ்சதுக்கப்புறம் எப்படின்னு காமிக்கிறத. இப்போ இந்த சர்க்கரை தண்ணி இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு கொஞ்சம் ஜூஸு போட்டு குடிக்கலாம். தேவையில்லை நீங்கள் கீழே ஊற்றிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. நல்லா காயிட்டும். நம்ம காஞ்சதுக்கப்புறமா இது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறோம். ஓகேங்களா? சூப்பர் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா காஞ்சுன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வெயிலே இல்லை கூட வீட்டில் வச்சா 2-3 நாள் க்ளீனாக காஞ்சிருங்க. வெயில் வச்சா ஒரே நாள் இப்போ காயிற வெயிலுக்கு ஒரு நாள் வெயில் வச்சு காஞ்சாலும் போதுங்க, சூப்பராக காஞ்சிடும். ஓகேங்களா?
அப்புறம் உங்களுக்கு மாங்காய் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் வந்து தோலை செதுக்கிட்டு இந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீனாக கட் பண்ணி ஒரு 3 நிமிஷம் நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சோம். வேக வச்ச உடனே எடுத்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அப்படியே க்ளீனாக வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருந்தது. அந்த டைமில் வந்து சர்க்கரை போட்டு கலந்து வச்சோம் ஒரு கப்பு. 2 நாள் தண்ணியிலே ஊறுந்துங்க. ஊறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி நாள்லாம் காய வைக்கல, வெயில் ஒரே நாள் தான் காய வச்சேன். ஏன்னா வெயில் வந்து அதிகமாக இருக்குது இல்லைங்களா? வெயில் கம்மியாக இருக்கும்போது 2 நாளோ 3 நாளோ காய வேண்டியது இருக்கும். வெயில் அதிகமாக இருக்கிறதுல ஒரு நாள் க்ளீனாக காய வச்சிட்டேன். இதை உளுர் மாங்காய், இது காய்ந்த மாங்காய், இது காய வச்சிட்டோம். அதே நீங்கள் இது வந்து வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் விட்டுவே வந்து ஒரு 3 நாள் பேன் காற்றுல வச்சா க்ளீனாக ஆகிடுங்க. 3 நாள் தான், அதிகமாக தேவையில்ல, க்ளீனாக ஆகிடும். அது பாருங்க, சர்க்கரை வந்து லைட்டாக அரைச்சிருக்கேன்.
இவ்வளோ தாங்க. இந்த சர்க்கரை போட்டு லைட்டாக கலக்கிங்க. மாங்காய் பதம்னு பார்த்தீங்கன்னா பெண்டானா உடையக்கூடாதுங்க. பாருங்கள், இல்லை பெண்ட் ஆகுதுங்களா? ஆனால் உடையக்கூடாது. இந்த அளவுக்கு தான் இது பதம் போதுமா, கரெக்டாக இருக்கும். அதாவது இது வந்து இதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து நமக்கு எல்லா டைம்லையும் சாப்பிட்றது கிடைக்காதுங்க. அப்படின்னு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் கிடைக்கும் போது சீசன் வந்துட்டு மாங்காய் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டில் இருக்கும்போது தோல் மாங்காய் தோல்லாம் க்ளீனாக இருக்குது ரெடி பண்ணிட்டு நீக்கிட்டு தண்ணியில் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு இதுமாதிரி ஜீராவில் சர்க்கரை போட்டு நல்லா ஊற வச்சு இதுபோல் ஒரு நாள் க்ளீனாக காய வச்சு இந்த சர்க்கரை பவுடர் போட்டு அப்படியே நீங்கள் எடுத்து சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே கெடாதுங்க. மாங்காய் எப்போ சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ ஒரு பீஸ் சாப்பிட்டுக்கலாம். மாங்காய் சாப்பிட்ற டேஸ்ட் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த உளிர் மாங்காய் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதை போய் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு, நல்லா காஞ்சிருக்கு, நல்லா கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் வராது, கெடவும் கெடாது, நல்லாயிருக்கும். பெண்ட் பண்ணாலும் உடையும் உடையாத அளவுக்கு போதுமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இதுமாதிரி அதிகமாக மாங்காய் வாங்கிட்டு அப்படியே க்ளீனாக வந்து ஒரு இதுமாதிரி செஞ்சு ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ மாங்காய் தேவைப்படுதோ அப்போலாம் நீங்கள் மாங்காய் தாராளமாக சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோஸ். நன்றி, வணக்கம். மாங்காய் எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம்.
மாங்காய் சாப்பிட்டு பார்த்துடலாம். ஒட்டு மாங்காய் அது. இனிப்பும் இருக்குது, புளிப்பு இருக்குது. சாப்பிட்றது வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களே போய் செஞ்சு பாருங்கள். நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா எப்போ மாங்காய் சாப்பிட நினைக்கிறீங்களோ அப்போலாம் மாங்காய் சூப்பராக சாப்பிட்லாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் இந்த வத்தல் மாதிரி இருக்கிறதால இப்போ சாப்பிட்றது கொஞ்சம் பழம் சாப்பிட்டா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பல்லுக்கு. இந்த வத்தல் மாதிரி காஞ்சிருக்கிறதால சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட்டு, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இது நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உலர் மாங்காய் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஒட்டு மாங்காய் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. புளிப்பு, தித்திப்பு எல்லாம் கரெக்டான முறையில் இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, இதே செஞ்சு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா அதிகமாக தேவைப்பட்டால் மாங்காய் கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். வருஷம் ஃபுல்லாக மாங்காய் சாப்பிட்லாங்க. இந்த மாங்காய் வேணால் ஒரு சீசன் டைம் தான் சாப்பிட முடியும். இவ்வளோ செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக மாங்காய் சாப்பிட்லாம். மாங்காய் சாப்பிட்ற திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே பாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம், பாய்.